காடை வாங்கிட்டு வந்திருக்கிறோம். காடை பிரியாணியும் வறுவலும் செய்ய போகிறோம். காடையில் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கணும், ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே வரமிளகா ஒரு நாலு சேர்த்து வறுத்து விட்டுக்கணும். நாம் இப்போ செட்டிநாட்டு ஸ்டைலில் காடை கிரேவி செய்ய போகிறோம். இது நல்லா வறுபட்டதும் மிக்சி ஜார் சின்ன ஜாரில் போட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். வறுபட்டதை எடுத்து சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைனாக அரைச்சி எடுத்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் வானலை போட்டு கட் பண்ணி வச்ச ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை போட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்ச ஒரு சின்ன சைஸு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துடுது. இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயத்தால் அதே வானல்ல ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை, பிரிஞ்சி இலை, லவங்கம், ஜாதிபத்திரி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயத்தை போட்டு சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஒன்றரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போனதும், பச்சை வாசனை போனதும் தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதங்கந்ததும் அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்ச இந்த பொடியையும் சேர்த்துக்கலாம். மல்லி, வரமிளகா எல்லாம் வறுத்து பொடி பண்ணது. க்ளீன் பண்ணி வச்ச காடையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கணும். அடிக்கடி திறந்து கலந்து விட்டுக்கணும். அது கூடவே ஒரு முட்டையும் சேர்த்துருக்கணும். சுரு சுருண்டு வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். சுட சுட சூப்பராக காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
Yeah, yeah.
கருவேப்பிலை மல்லியை இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்து கலந்து விட்டுக்க வேண்டியது தான்.